வணக்கம். எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. நித்யானந்தம் நித்யானந்தம், அனைவருக்கும் நித்யானந்தம் கிடைக்க வாழ்த்துகிறோம். நித்திய ஆனந்தம் பெற கைலாசா வர வேண்டும் என்று கைலாசாவிலிருந்து 5-6 பக்தர்கள் வந்து சீமானை சைமனை சந்தித்திருக்கிறார்கள். இப்பொழுது அந்த காட்சியை பற்றி நாம் நமது பாணியில் விவரிக்க இருக்கிறோம்.
மதுரைக்கு வந்த நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானிடம் நித்யானந்தா சீடர்கள் அவரது புத்தகத்தை வழங்கினர். அதனை பெற்றுக்கொண்ட சீமான் சீடர்களிடம் நித்யானந்தா குறித்து நலம் விசாரித்தார்.
சுவாமிஜி, நாங்கள் மதுரைக்கு செல்ல இருக்கிறோம். முருகன் மாநாடு நடப்பதாக, முருக பக்தர்களின் மாநாடு நடப்பதாக கேள்விப்பட்டோம். எனவே நாம் அங்கு சென்று நமது பெருமைகளையும் பேசலாம் என்று இருக்கிறோம். ஹா. முருக பக்தர்கள் மாநாடா அங்கு நடக்கிறது? அப்படி சொல்லி இருப்பார்கள். சரி, சென்று வாருங்கள். அங்க போயஸ்த நம்ம நாமஸ்த எல்லாருக்கும் சொல்லிஸ்த, அவங்களுடைய அட்ரஸையும் கான்டாக்ட் நம்பரையும் வாங்கிஸ்த, வந்து சேருங்கஸ்த. ஸ்வாஹா. சொல்ல மறந்து விட்டேன். மதுரையில் நீங்கள் இறங்கும் போது கட்டாயம் என் பக்தன் ஒருவன் வருவான். எப்படி சாமி அவ்வளவு உறுதியாக சொல்கிறீர்கள்? அவனும் மதுரைக்கு போவான் என்று எமது திவ்ய திருஷ்டியில் அறிந்திருக்கிறேன். சுவாமி, உங்கள் பக்தனை நாங்கள் எப்படி அடையாளம் கண்டுபிடிப்பது? நீங்களாவது என்னோடு இருந்து என்னுடைய அருள்வாக்கை கண்டும் கேட்டும் வருகிறீர்கள். இத்தனை பெண்கள் இருந்தாலும் என்னுடைய நாமத்தை மட்டுமே நீங்கள் கேட்டுக்கொண்டிருந்தீர்கள். ஆனால் உங்களுடைய எண்ணமெல்லாம் என்னுடைய தங்கத்தின் மீதுதான் இருந்திருக்கும். ஆனால் என்னுடைய உண்மையான சீமான் இல்ல சீடன், சீமான் சீடன் ரெண்டும் ஒண்ணுதான். அவன் மட்டும்தான் நித்யானந்தனின் ஆனந்தத்தின் மீது கண்ணிருப்பவன். என்கிட்ட இருக்கிற சிம்மாசனத்தை பத்தியும் அருளை பத்தியும் பெருமையை பத்தியும் பிரபலத்தை பத்தியும் அவனுக்கு கவலையே இல்லை. ஏன் என்கிட்ட எவ்வளவு டன்னு தங்கமே இருந்தா கூட அதை அவன் சட்டை பண்ணிக்க மாட்டான். ஆனா அவனுக்கு இருக்கிற பிரச்சனையே வெள்ளக்கார ஃபிகருக்கு தான். பூரா நல்ல நல்ல ஃபிகரா இருக்குன்னு அவன் தான் சொல்லி இருக்கிறான். ஏன்னா அவன் விஜய் பி பவ லட்சுமி பி பவ. சுவாமி, இந்த பி பவவை எடுத்துட்டா விஜயலட்சுமி தானே வருது. <laughs> சாக்ஷாத் என்னுடைய சீடன் சீமான் கண்டிப்பாக மதுரையில் காத்திருப்பான். அவனை சந்தித்து மகிழ்வோடு திரும்புங்கள். உத்தரவு குரு, நாங்கள் இப்பொழுதே மதுரைக்கு செல்கிறோம். மதுரை ஏர்போர்ட்டில், சாரி, மதுரை விமான நிலையத்தில் நித்யானந்தாவின் சீடர்களும் நித்யானந்தாவின் சீமானும் சந்தித்த பொழுது, ஐயா, நான் நித்யானந்தாவின் சீடன், நீங்கள் நித்யானந்தாவின் சீமான். ஐயா இந்த புத்தகத்தை உங்களிடம் கொடுத்து வர சொன்னார். ஹஹஹா, தமிழில் எழுதியிருக்கிறான். ஆன்மாவை திற ஆனந்தம் பெருகட்டும். அந்த கதவு தர காத்து வரட்டும். நிப்பாட்டிட்டாரா? கதவு அடைக்க சொல்லுங்க. ஏசி கூட காத்துக்காக போட்டுக்கலாம், ஆனா கதவு திறந்துடக்கூடாதுல்ல. கதவை திறந்தால் கேமரா வந்து விடும், சொல்லி வைங்க. என்னோடது நிறைய ஆடியோ வந்துட்டு இருக்குது.
ஆனால் வீடியோ வராமல் இருக்கிறதுக்காக தான் சாட்டை பையனை சரி செஞ்சு என்னோட இதுக்கே வச்சுக்கிட்டு இருக்கிறேன். அப்புறம் நித்யானந்தா சுவாமிகள் கிட்ட நான் விசாரிச்சதா சொல்லுங்க. அப்புறம் அந்த வெள்ளைக்கார ஃபிகர்களை எல்லாம் விசாரிச்சதா சொல்லுங்க. அது அது சுவாமிக்கு சீடர்களை பற்றி தெரியுதோ இல்லையோ, இந்த சீமானை பற்றி நல்லாவே தெரியும். ஏன்னா சீமான் யார் என்று இந்த குருக்கு தெரியாமல் இருக்க வாய்ப்பில்லை, வாய்ப்பில்லை. சீமான் சார், சீமான் சார் எனக்கு பேட்டி கொடுங்க, பேட்டி கொடுங்க. மதுரை விமான நிலையத்துக்கு நான் பல முறை வந்து பத்திரிகையாளர்களை எல்லாம் சந்தித்து சென்றிருக்கிறேன். ஆனால் இந்த தடவை வருகைக்கு ஆன்மாவை திற ஆனந்தம் பெருகட்டும் அப்படின்னு ஒரு புத்தகம் கிடைச்சிருக்கு. நானும் சாமியும் சின்ன வயசா இருக்கும்போது கிட்டத்தட்ட திருவண்ணாமலையில நாங்க ஒன்னா போகாத தெருக்கள்னு ஒண்ணுமே இல்லைங்க. சுவாமிக்கு பரமஹம்சர் நித்யானந்தம்னு பேர் வச்சதே நான் தான். நீங்க ஒண்ணு விளங்கிக்கிடணும், விளங்கிக்கிடணும். அவர் அப்ப நம்பல, அவர் அதை நம்பவே இல்லை. நான் தான் கணிச்சு சொன்னேன், சுவாமி ஒரு நாள் நீங்க. அப்புறம் ஜோக்கு வேற ஒன்று இருந்துச்சம்மா, அதை சொல்ல மறந்துட்டேன். நானும் சாமிகளும் தெருக்கள்ல நிறைய தடவை கிரிக்கெட் எல்லாம் விளையாண்டுருக்கோம். அப்ப சுவாமிகள் வந்து நானும் இந்தியன் டீமில் ஜாயின் பண்ணணும்னு இருக்கேன் அப்படின்னு எல்லாம் வந்து சொன்னாரு. சுவாமி அதுக்கு நீங்க முதல்ல ரஞ்சி கோப்பையில ஜெயிக்கணும் அப்படின்னு சொன்னேன். ரஞ்சி கோப்பையில ஆடி ஜெயிச்சிட்டீங்கன்னா நீங்க ஆட்டோமேட்டிக்கா இந்தியா டீமுக்குள்ள போயிடலாம் அப்படின்னு சொன்னேன். ஆனா அதை சுவாமி எப்படி எடுத்துக்கிட்டாருன்னு தெரியல. ரஞ்சி விளையாண்டதுனால சுவாமி இந்தியாவை விட்டே வெளியே போயிட்டாரு. இந்த கைலாசாவின் அதிபர் தமிழ்நாட்டின் அதிபருக்கு பரஸ்பரம் அன்பளிப்பு கொடுக்கறதெல்லாம் ஒரு வளமையான செயல்தான், வளமையான செயல்தான். நித்யானந்தா நம்மளை அழைச்சிருக்கிறாரு. இப்ப நான் போனேன்னு வைங்களேன், சீமானா போனானா இல்ல சீடனா போனானான்னு உங்களுக்கெல்லாம் கன்ஃபியூஸ் ஆயிரும். நான் தமிழ்நாட்டின் அதிபர் ஆனதுக்கு அப்புறம் கைலாசாவின் அதிபரை பார்க்க போறது இரண்டு அதிபர்கள் சந்திக்கக்கூடிய அதிபயங்கரமான நிகழ்வுன்னு சொல்லிக்கலாம். அந்த அந்த சந்திப்புக்காக தான் நான் இவ்வளோ நாள் காத்துட்டு இருக்கிறேன். அதுக்கான வாழ்த்துக்களையும் நித்யானந்தா சொல்லிட்டாரு. நித்யானந்தம் எனக்கு அனுப்பிச்ச வாழ்த்து என்ன அப்படின்னா, அதை நான் சொல்றதை விட நித்யானந்தா சொன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க சொல்றது எனக்கு கேக்குது. ஒரே நிமிஷம் இருங்க, நித்யானந்தாவுடைய கெட்டப்பை மட்டும் போட்டுக்கிறேன். ஏதோ எமர்ஜென்சி அப்படிதான் இருக்கும். எனது சீமான், எனது சீடன் கட்டாயமாக 2026 தமிழ்நாட்டின் அதிபராக பதவியேற்று அவருடைய முதல் அரசு முறை பயணத்தை கைலாச நாட்டில் கால் வைப்பார் என்று நான் உறுதியோடு நம்புகிறேன். காரணம் என்னவென்றால் எனக்கும் அவருக்கும் ஒரு பொருத்தம் எப்போதும் இருக்கிறது. அதாகப்பட்டது ஐயா, என் மேலையும் ஒரு பொம்பளை கேஸ் இருக்குது, சீமான் மேலையும் ஒரு பொம்பளை கேஸ் இருக்குது. ரெண்டு கேஸையும் நடக்க விடாம பாத்துக்கிறது தான் இந்தியாவுடைய வேலை. அதனால நாங்க ரெண்டு பேரும் ஒன்னாம இருக்கிறதுல எந்த தப்பும் இல்லைங்க ஐயா. ஏன் சீடன் சீமானும் சீமானுடைய தம்பி நித்யானந்தானும் சொல்லிக்கிறதுல பெருமைப்பட்டுக்கிறோம் ஐயா, பெருமைப்பட்டுக்கிறோம். நாங்க ரெண்டு பேரும் ஒரே தாய் வயித்துல பிறந்த சகலங்கய்யா. அவர் அரணையூரு, நான் திருவண்ணாமலை. இல்லைங்கய்யா, அவர் கேரளாவில இருந்து அரணையூருங்க, நான் நான் திருவண்ணாமலையிலிருந்து பெங்களூருங்க. அவரு அங்கிருந்து வந்தவங்களுக்கு பிறந்தாரு, நான் இங்க பிறந்து அங்க போனங்க ஐயா. அவ்வளவுதாங்க ஐயா. என் சீடர் சீமான்னு சொல்லிக்கிறதுலயும் அவரு தம்பி நானுன்னு சொல்லிக்கிறதுலயும் அவ்வளவு பெருமைங்க ஐயா. கண்டிப்பாக சீடன் சீமான் சீமான் கைலாசாவுக்கு வருவார். சீமானே விஜய் பவ, லட்சுமி பவ, விஜயலட்சுமி பவ. இப்படி நான் பேசுனதையும் சீமான் பேசுனதையும் எனவே பேசுவோம், திருச்சி பேசினாலும் பேசுவோம் அப்படின்னு அவங்க பேச மாட்டாங்க, தம்பிங்கெல்லாம் சொல்லுவாங்க. இப்படி எந்த தம்பிங்கெல்லாம் சொல்றீங்களோ அந்த தம்பிங்கெல்லாம் சீமானுடைய ஆடியோவை கண்டிப்பா கேட்டிருப்பீங்க. அதாவது சீமான் யாருக்கிட்டயோ பேசுற ஆடியோ அது சாட்டைக்கிட்ட எப்படியோ போய் ரெக்கார்டாகி அது அங்கிருந்து எப்படியோ பரவி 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 இன்னைக்கு மதுரை விமான நிலையத்துல புத்தகம் கொடுக்குற அளவுக்கு வந்து நின்றுருக்கு. இதை யார் எப்படி வேணாலும் பேசுங்க, எனவே பேசுவோம், இப்படித்தான் பேசுவோம், பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.